மாகாண சபை தேர்தலை நடத்துவது தொடர்பிலான இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரனின் தனிநபர் பிரேரணை நாளை சபையில் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படும் கருத்து தொடர்பில் நேற்றைய மின்னல் நிகழ்ச்சியில் வினவப்பட்டது.
ஜனாதிபதிக்கு ஆதரவு கொடுப்பேன் என்கிற ஒரு நோக்கத்தோடு தான் ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் மாகாண சபை தேர்தல் என்கிற விடயம் வந்ததா? இல்லை அது வேறு இது வேறா?
இரண்டு வருடங்களுக்கு முன்னரே அவர் ஜனாதிபதி ஆகன ஆன உடனேயே நான் எழுத்திலே அவருக்கு கொடுத்த ஆவணத்திலே இரண்டரை வருடங்களுக்கு முன்னர் ஆவணத்திலே அதுக்கு இருக்கிறது. அப்படி இருக்கத்தக்கதாக இத்தனை காலம் இழுத்தடித்து விட்டு தேர்தல் வருகிற போது அவர் அதை செய்ய முன் வருவது தனக்கு எங்களுடைய ஆதரவு கிடைக்கும் என்ற ஒரு ஆசையினால். அதனாலே நாங்கள் அவருக்கு ஆதரவு என்று கருத்தல்ல. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ள வேண்டும். பொழுது காற்று வீசுகிறது, நாங்கள் தூற்றிக்கொள்கிறோம், அவ்வளவுதான். இரண்டு வேட்பாளர்கள் யாழ்ப்பாணத்துக்கு வந்து எங்களுடைய பணிமனையிலே சந்தித்து பதிமூன்றாம் திருத்தத்தை முழுமையாக நிறைவேற்றுவோம் என்று வாக்குறுதி கொடுத்து விட்டு போய்விட்டார்கள். அவர்களால் இப்பொழுது செய்ய முடியாது, வாக்குறுதி மட்டும்தான் கொடுக்க முடியும். நான் போய் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கத்தில் சொன்னேன், உங்களுக்கு எதிரானவர்கள் இரண்டு பேர் தான், அவர்கள் இந்த வாக்குறுதியை கொடுத்து விட்டார்கள், உங்களால் அதனை செய்யக்கூட முடியும் இப்பொழுது உடனடியாக. நீங்கள் இப்பொழுது இதனை செய்கிற போது அவர்கள் இதனை எதிர்க்க முடியாது என்றால் இப்பொழுதுதான் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். அதன் பிரதிபலிப்பாகத்தான் சில விடயங்களை அவர் செய்கிறேன் என்று சொல்லுகிறார். செய்கிறேன் என்று சொல்றது மட்டும் போதாது, தேர்தலுக்கு முதல் செய்த முடித்தாக வேண்டும் என்று நான் நிர்பந்தித்த காரணத்தினாலே ஏற்கனவே நான் கொண்டு வந்திருக்கிற இந்த தனிநபர் பிரேரணை இது வந்து மூன்றாம் தடவையாக நான் கொண்டு வந்திருக்கிறேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலேயே முதல் தடவையாக நான் கொண்டு வந்தேன், நிறைவேற்ற முடியாமல் காத்து கொண்டிருக்கிறது. ஆகவே நான் சொன்னேன், இது ஒரு நாளிலே நிறைவேற்ற முடியும், இதை செய்து இதை இதையாவது செய்து காட்டுங்கள் பார்ப்போம் என்று. அவர் அதுக்கு இணங்கி இருக்கிறார். நாளை மறுதினம் ஆறாம் தேதி பாராளுமன்றத்திலே இது எடுத்துக்கொள்ளப்பட இருக்கிறது. அது நிறைவேற்றப்படும் என்ற எதிர்பார்ப்பிலே நாங்கள் அதனை செய்கிறோம். அது நிறைவேற்றப்பட்டால் ஜனாதிபதி தேர்தல் முடிந்த பிறகு மாகாண சபை தேர்தல்கள் நடத்த முடியும். பதிமூன்றாம் திருத்தத்தை முழுமையாக அமல்படுத்துகிறோம் என்று சொல்லுகிறவர்கள் அதை அமல்படுத்துவதை செயற்படுத்துவது யார்? மாகாண சபை. அவை மாகாண சபை இல்லாத ஒரு சூழ்நிலையிலே அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் என்று சொல்வதிலே பிரயோசனம் இல்லை. மாகாண சபைகள் திரும்ப உயிர்ப்பிக்கப்பட வேண்டும். அதற்காகத்தான் இப்பொழுது இருக்கிற சூழ்நிலையை வைத்து இந்த நகர்வை நான் செய்திருக்கிறேன்.